கர்த்தரின் பந்தி. கிறிஸ்தவர்களாய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்கு தெரிந்த பாடல் கர்த்தரின் பந்தியில் வா என்னும் பாடலாகும். இந்த பாடலின் பின்னணி மிக சிறந்தது. இதை எழுதியவர் மரியான் உபதேசியார் என்பவராவர். பாடலின் ஒவ்வொரு வரியும் ஆழமான சத்தியங்களை நமக்கு சொல்லித் தருகிறது என்றால் மிகையாகாது. உபதேசியாருக்கும் சபையின் மூப்பர் ஒருவருக்கும் இடையில் கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்பட்டது. மூப்பர் ஆலயத்திற்கு வந்து ஆண்டவரை ஆராதிக்க ஆவல் இல்லாமல் ஆராதனையை புறக்கணித்தார். நற்கருணை ஆராதனை நடத்த சபையில் போதகரும் வந்துவிட்டார். உபதேசியார் மூப்பர் வருவார் என காத்திருந்தார். அப்போது கல்வாரி காட்சியை அவரது உள்ளம் தியானித்தது. இயேசுவின் அன்பை உணர்ந்தார். இன்னும் மூப்பர் வராததால் உபதேசியார் உடனே புறப்பட்டார். தன்னோடு மனஸ்தாபம் கொண்டு மூப்பர் நற்கருணை ஆராதனையை புறக்கணிக்காதபடிக்கு மூப்பரின் வீட்டண்டை நின்று உபதேசியார் பாடிய பாடல்தான் இது. இனிமையான ராகம் கொண்ட அற்புத பாடலை கேட்ட மூப்பர் மனஸ்தாபத்தை மறந்து உடனே புறப்பட்டு உபதேசியாருடன் ஆலயத்திற்கு சென்று அன்பின் விருந்தில் கலந்து கொண்டாராம். அன்பின் விருந்து, கர்த்தருடன் ஐக்கிய பந்தி போன்ற வார்த்தைகள் கர்த்தர் உபதேசியார் மூலம் நமக்கு கிருபையாய் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளாகும். பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அன்பு உபதேசியாரை நெருக்கியதால் அவரால் சும்மா இருக்க முடியவில்லை. பகையை மறந்தார். மூப்பரிடம் அன்பு செலுத்தினார். தன்னை தாழ்த்தினார். மூப்பரை சென்று அழைத்தார். உறவுகள் புதுப்பிக்கப்பட்டன. இருவரும் ஒப்புரவாகினர். ஆண்டவரின் நாமம் மகிமைப்பட்டது. கிறிஸ்து நமக்கு தலையாக நாம் ஒவ்வொருவரும் அவருடைய தலையின் கீழ் சரீரத்தின் அங்கங்களாக இருக்கிறோம் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. சரீரத்தின் ஒரு அங்கம் மற்றொரு அங்கத்துடன் சண்டையிட்டு வாழ முடியுமா? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்றும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுவோம். ஆமேன். அல்லேலூயா.